எல்லாருக்கும் வணக்கம். மற்றொரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோவில் கூறின போல் துபாய் நகரத்திலிருந்து தான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். எனவே இந்த இலங்கையை விட்டு வெளியில் வந்த ஒரு முதல் வீடியோ அந்த துபாய் நகரத்தை பற்றியே சின்ன ஒரு விளக்கம் அதோடு அமைந்த ஒரு வீடியோவாக தான் இருக்க போகுது. நான் வந்து ஒரு ஐந்து நாள் தான் இருந்தாலும் ஓரளவு துபாயை பற்றி சில விஷயங்கள் விளங்கினதால் மேலோட்டமான ஒரு வீடியோவாக இந்த வீடியோ அமையும். ஆனால் மிக விரைவில் துபாய் சம்பந்தமான ஒரு முழுமையான விளக்க காணொலியோடு உங்களை சந்திப்பேன். இன்றைக்கு இந்த மேலோட்டமாக துபாய் சம்பந்தமான சில விஷயங்களை பார்க்கலாம். இங்கே கொஞ்சம் சத்தமாக இருக்கும், பரவாயில்லை, கேட்கும்படி நினைக்கிறேன். அந்த வகையில் முதல்ல இந்த துபாய் என்றால் என்ன விஷயம் என்று எல்லாருக்கும் துபாய் துபாய் என்றோன்னே எல்லாரும் சொல்லுவாங்க துபாய் ஒரு நாடு என்று சொல்லி. உண்மையிலேயே நாங்கள் ஒரு விஷயத்தை விளங்கணும். துபாய் வந்து ஒரு நாடு அல்ல, துபாய் வந்து ஒரு சிட்டி. ஐக்கிய அரபு அமீரகம் யுஏஇ என்று சொல்லுவாங்க இங்கிலீஷில், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். அந்த யுஏஇ வந்து ஏழு மெயினான எமிரேட்ஸை கொண்டது. அதாவது ஒவ்வொரு உதாரணமாக நாங்கள் இப்போ இந்தியா இலங்கையை சென்ன போனால் மாகாணம் மாநிலம் மாதிரி ஏழு பிரிவுகளை கொண்டது. அந்த ஏழு பிரிவில் வந்து துபாய் என்றது வந்து ஒரு சிட்டி, ஒரு ஒரு பிரிவுன்றதுதான் துபாயை தவிர துபாய் ஒரு நாடு அல்ல. அந்த ஏழு பிரிவில் வந்து அபுதாபி, துபாய், அஜ்மான் இப்படி கணக்க நாடு கணக்க பிரிவுகள் இருக்குது. ஆனால் துபாய் வந்து இந்த நாடுன்ற ரீதியில் நாங்கள் கருத வேண்டிய சில விடயங்கள் இருப்பதால் தான் துபாய் நாடு நாடு என்று சொல்லி நாங்கள் அதை கூற வேண்டிய ஒரு நிலைமை இருந்தது. உண்மையிலே ஒரு நாட்டுக்கு இருக்க வேண்டிய சகல விடயங்களும் இந்த துபாய் நகரத்துக்கு இருப்பதனால் அது வந்து ஒரு நாடாக சிலரால் கருதப்படுகின்றது. உண்மையிலே இந்த துபாய் நகரம் வந்து மிகவும் பிரபல்யமான விஷயம் என்னது கொண்டு சொன்னால் உலகத்திலேயே உயரமான பில்டிங்ஸ் எல்லாம் இந்த கட்டணம், tallest buildings in the world என்று நீங்கள் சும்மா கூகுளில் அடித்தாலே வரும். வந்து உலகத்திலே உயரமான கட்டிடங்கள் அமைந்தது இந்த துபாய் நகரத்தில் தான். மற்றும் ஒரு முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னால் உலகத்தில் உள்ள விமான நிலையங்களில் வந்து துபாய் ஏர்போர்ட் தான் வெளிநாட்டு பிரயாணிகளால் அதிகம் பரபரப்பாக இருக்கும் ஒரு ஏர்போர்ட்டாக விளங்குகிறது. அது ஏனென்று சொன்னால் உலகத்தில் எந்த நாட்டில் இருந்து நாங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் ஒரு டெர்மினலாக நீண்ட தூர பிரயாணத்தில் ஒரு தங்குமிட உள்ள ஒரு லேண்ட் பண்ணி போகிற ஒரு இடமாக துபாய் ஏர்போர்ட் நீண்ட காலமாக காணப்படுகிறது. அதனால் உலகத்திலேயே மிகவும் பரபரப்பாக, குறிப்பாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளாலும் வெளிநாட்டவர்களாலும் பரபரப்பாக இயங்கும் ஒரு சுற்றுலா விமானத்தளமாக இருப்பது துபாய் விமானத்தளம்.
இந்த ரீதியில் துபாய் வந்து ஒரு முக்கியமான இடத்தை பெறுகிறது. இந்த துபாய் வந்து ஐக்கிய அரபு எமிரேட் யூஏஇன்ற ஒரு அங்கம் என்று நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். இது வந்து மத்திய கிழக்கு நாட்டை சேர்ந்தது. எண்ணெய் வளம் மிகுந்த ஒரு நாடு துபாய் நகரம். துபாய் மட்டுமல்ல, யூஏஇயில் இருக்கிற அந்த ஏழு எமிரேட்ஸும் வந்து எண்ணெய் வளத்தால் மிகுந்த ஒரு நாடாகத்தான், மிகுந்த ஒரு இடமாகத்தான் காணப்படுகிறது. அந்த வகையில் இந்த துபாய் நகரத்தை எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி ஒரு கணக்கெடுப்பு இருந்திருக்கு. அந்த கணக்கெடுப்பின்படி முப்பத்தி நாலாயிரம் மக்கள் மட்டுமே இந்த துபாயில் வசித்திருக்கிறார்கள். அதுலேயும் வந்து எண்பத்தி எட்டு வீதமான ஆட்கள் வந்து ஃபாரினர்ஸை தான் இருக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டு காலப்பகுதியில் கூட ஏறத்தாழ எண்பது தொடக்கம் தொண்ணூறு வீதமான மக்கள் வெளிநாட்டவர்களாக தான் இருக்கிறார்கள். இங்கு குறிப்பாக வந்து அரபிய மொழிதான் மெயினாக இருந்தாலும் வந்து இங்கு கூடுதலான மக்கள் அரபு தவிர்த்து பாகிஸ்தானியர், பங்களாதேஷ், இந்தியர், இந்தியரில் கூட குறிப்பாக வந்து கேரளா, மலையாளிஸ், தமிழர் அவ்வாறாக காணப்படுவதோடு உலகின் அனைத்து நாடுகளும் அனைத்து கலாச்சாரங்களும் இயங்குகின்ற ஒரு நாடாகத்தான் இந்த துபாய் நாடுன்னு சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப எனக்கும் நாடு என்று தான் வருகிறது. நாடல்ல, ஒரு நகரமாகத்தான் இந்த துபாய் விளங்குகிறது. இங்கு சகல இன மக்களும் சகல கலாச்சாரங்களும் இங்கு தாராளமாக பின்பற்றப்படுவதை காணலாம். அவரவர்கள் தங்கள் வேலையும் தாங்களும் என்றுதான் இங்கே திரிவார்கள். யாரும் யாரையும் வேறெடுத்தும் பார்ப்பதில்லை. தங்கள் தங்கள் வேலை தாங்கள் என்ற ரீதியில் தான் இந்த துபாய் நகரம் மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த துபாய் நகரத்தில் வந்து கூடுதலான மக்கள், நான் நினைக்கிறேன் ஒரு ஐம்பது அறுபது வீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் துபாய்க்கு வருவது வந்து வேலை தேடித்தான். அதுக்கப்பால் பிஸ்னஸ் என்ற ரீதியிலையும் பல மக்கள் இங்கே வருகிறார்கள். வந்து இந்த துபாய் நகரத்தில் வந்து ஏன் பிஸ்னஸ் வந்து கூடுதலாக ஏனைய இடங்களை விட நடைபெறுவதற்கான ஒரு காரணமாக Dubai is the one of the business hub என்று சொல்லுவாங்க. அதாவது வந்து உலகத்தின் ஒரு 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 வியாபார புள்ளி என்று துபாயை சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் உலகத்தின் மிக பிரபல்யமான எந்த கம்பெனிகளும் எந்த நிறுவனங்களும் தங்களது பொருட்கள் அல்லது சேவைகளை அறிமுகப்படுத்துவது இந்த துபாய் நகரத்தில் தான். அதனால் தான் இந்த துபாய் வந்து ஒரு பிஸ்னஸ் ஹப் என்ற ரீதியில் வந்து இதை குறிப்பிடுறாங்க. அது ஏன் அப்படி பிஸ்னஸின் ஒரு முக்கியமான இடமாக துபாய் விளங்குது என்று சொன்னால், இங்கு வந்து டேக்ஸ்ன்றது வந்து ஃப்ரீயாக இருக்குது. வந்து வரி வந்து பிஸ்னஸுக்கு வந்து இல்லை. அதனால் வந்து புதிதாக ஒரு பிஸ்னஸை இங்கே தொடங்குபவர்களுக்கு வந்து துபாய் நகரம் ஒரு ஒரு வரப்பிரசாதம் என்று தான் கூற வேண்டும். அந்த ரீதியில் துபாய் வந்து உண்மையிலேயே ஒரு அழகிய தேசம்.
பல இன பல கலாச்சார பல இன மக்கள் வாழுகின்ற ஒரு அழகான தேசம். இங்கு வந்து தொழில்நுட்பத்தின் உச்சம் என்றுதான் சொல்ல வேண்டும் சகல விடயங்களிலும். மற்றும் இங்கு கிராமப்புறம் என்ற ஒன்று இங்கே இல்லை, அது எல்லோரும் அறிந்திருப்பார்கள். சகலதும் கட்டிடங்களால் அமைக்கப்பட்ட ஒரு பிரதேசம். கட்டிடங்கள் கூட நாங்கள் ஏனைய ஏனைய நாடுகளில் வீடியோக்களில் கூட சில இடங்கள் பார்த்துக்கலாம், எங்கள் கொழும்பில் கூட சில சிட்டிகளில் பார்த்திருக்கலாம். அந்த கட்டிடங்கள் எல்லாம் வந்து ஒரு ஒரு வரைமுறை இல்லாமல் ஒரு அழகு இல்லாமல் இருப்பதை காணலாம். ஆனால் இந்த துபாய் நகரத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த ஏறத்தாழ அந்த ஒரு விளையாட்டு ரீதியாக சொன்னோம் என்று சொன்னால் பில்டிங் பாக்ஸால எவ்வாறு கட்டிடங்கள் அமைப்பார்களோ அவ்வாறு அழகாக அமைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்டிடங்களும் பார்ப்பதற்கு மிக நேர்த்தியாகவும் அழகாகவும் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் துப்புரவு பணி என்பது இங்கு இடம்பெற்றுக் கொண்டேதான் இருக்கிறது. அதனால் துபாய் நகரம் மிக மிக அழகாகவும் தூய்மையாகவும் தான் எந்த நேரமும் காணப்படும். இதை நீங்கள் எல்லாரும் வந்து இன்றைக்கு நான் நினைக்கிறேன் இருபது இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்னமே நகைச்சுவை நடிகர் வடிவேலு வந்து துபாய் ரோட்டில் வந்து நாங்கள் அங்கேயே சாப்பாட்டை குழைச்சி சாப்பிடலாம் என்ற ரீதியில் ஒரு ஜோக்காக சொல்லியிருப்பார்கள். நான் நினைக்கிறேன் வெற்றி கொடி கட்டு திரைப்படத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வாறாக இந்த துபாய் நகரம் என்பது உண்மையிலேயே மிகவும் ஒரு அழகான தேசம். நான் இங்கே சில துபாய் சம்பந்தமான சில வீடியோக்களையும் எதிர்வரும் காலங்களில் இதில் பதிவேற்றலாம் என்று நம்பியிருக்கிறேன். இந்த ரீதியில் வந்து இந்த துபாய் நகரம் வந்து மத்திய கிழக்கின்ற ஒரு பிஸ்னஸ் ஹப்பாக இருக்கின்ற காரணத்தினால்தான் பல இன பல மொழி பேசும் மக்கள் இங்கு வர்த்தக நோக்கத்தில் வந்து வருகின்ற ஒரு நோக்கத்தை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். இன்றைய இந்த வீடியோவானது உண்மையிலே நான் இங்கே வந்து வீடியோ சத்தம் இல்லாமல் எடுப்பது என்பது மிகவும் சிக்கலான விடயம். அதனால் வந்து இந்த வீடியோ சில சத்தங்கள் கூடுதலாக இருந்தாலும் இன்னும் வருங்காலங்களில் அதனை நிவர்த்தி செய்து இன்னும் ஒரு தரமான துபாய் சம்பந்தமான வீடியோவில் உங்களை சந்திப்பேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வர்ணம் வாகிசன். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல எனது வீடியோக்களை eeshatalk என்ற யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் முழுமையாக பார்வையிடலாம். எங்கள் சேனல் வந்து இன்று வரைக்கும் நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி நூற்றி பதினோரு சப்ஸ்கிரைபரோட இன்றைய வரைக்கும் இயங்கிக் கொண்டிருக்குது. தொடர்ச்சியாக நாளை முதல் நாங்கள் ஏற்கனவே கதைத்த மாதிரி பொதுவான சில விடய தலைப்புகளில் உங்களை சந்திப்பேன். இன்றைய தினம் இது ஒரு முதல் வீடியோவாக இருந்ததால் துபாய் சம்பந்தமான ஒரு வீடியோவை வழங்கலாம் என்று இருந்தேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்பதாம். நன்றி, வணக்கம்.